Welcomes to she breathes brave. இன்னைக்கு நம்மளோட சமூகத்தில் நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு பழக்கத்தை பற்றி, அதாவது நம்ம ஆழமாக பேச மறந்த ஒரு விஷயத்தை பற்றி அலசி பார்க்க போகிறோம். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்க போகிறேன். நேத்திக்கு இல்லாட்டி இன்னைக்கு நீங்கள் யாராச்சும் பற்றி குறை பேசுனீங்களா? அதாவது உங்களோட உறவினர்கள் பற்றியோ இல்லாட்டி நண்பர்கள் பற்றியோ நீங்கள் ஏதாவது குறை பேசுனீங்களா? அப்படி நீங்கள் பேசின விஷயத்த நீங்கள் யாராவது ஒரு தனி நபர்கிட்ட பேசுனீங்களா, இல்லாட்டி ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்து பேசுனீங்களா அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நீங்கள் இப்போ பேசியிருப்பீங்க இல்லையா, ஒருத்தரை பற்றி குறை பேசியிருப்பீங்க இல்லையா, அதை வந்து அவங்கக்கிட்டே நீங்கள் நேரடியாக பேசுனீங்களா? இப்போ இந்த ரெண்டாவது கேள்விக்கு உங்களோட பதில் மேக்சிமம் என்னவா இருக்கும்? இல்லை. நம்ம எப்போவுமே ஒருத்தங்களை பற்றி குறை பேசினா அவங்கக்கிட்ட நம்ம நேரடியாக பேச மாட்டோம் இல்லையா? நம்ம ஒன்று ஒரு நாலு பேர் சேர்ந்து பேசுவோம், இல்லாட்டி நம்மளோட நண்பர்கள் இல்லாட்டி இன்னொருத்தர் யார் கூடயாவது சேர்ந்து பேசுவோம். ஸோ இதுக்கு மேக்சிமமான பதில் அவங்கக்கிட்ட நேரடியாக நம்ம பேசணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்றது தான் வரும். மற்றவங்கள பற்றி நாம் இப்படி பேசுகிற குறை கூறுற மனமும் புறம் பேசுகிற குணமும் உண்மையில் யாரை பாதிக்கிறது? என்னைக்காவது நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா? அடுத்தவரோட குறை உங்களோட தோல்வியின் ஆரம்பம். இது எப்படி சாத்தியம்? நாம் பேசுகிறது மற்றவங்கள பற்றி, ஆனால் நாம் எப்படி தோல்வி அடைகிறோம் அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. இந்த பேச்சில், அதாவது இன்னைக்கு இந்த டாப்பிக்கில் அந்த ரகசியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தவங்கள பற்றி நம்ம பேசுகிற குறையானது நம்மளோட தோல்விக்கு எப்படி ஆரம்பமாக அமையுது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படியெல்லாம் நம்மளோட வாழ்க்கையை வந்து சிதைக்குது, எப்படியெல்லாம் நம்மளோட முன்னேற்றத்தை நம்மளோட வெற்றியை வந்து தடுக்குது அப்படின்றதையும், நம்மளை எப்படியெல்லாம் இது வந்து தனிமைப்படுத்துது, இந்த சமூகத்தை விட்டும் நம்மளோட உறவுகளை விட்டும் எப்படியெல்லாம் இது தடுக்குதுன்றதையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி குறை பேசுகிறவங்க புறம் பேசுகிறவங்க கிட்ட இருந்து நம்மளோட மனசை எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது, அதாவது நம்மளை நம்ம ஹர்ட் பண்ணாமல் நம்ம எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது அப்படின்றதையும் இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். நாம ஏன் அடுத்தவங்களோட குறைய பற்றி பேசுகிறோம், இது என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இதுக்கான ஒரு சின்ன உளவியல் காரணத்தை சில உதாரணங்களோட இங்கே நம்ம பார்க்க போகிறோம். முதல் உதாரணம், முதல் காரணம் அப்படின்னு வச்சுக்கலாம், தற்காலிகமான ஃபேக் ரிலேஷன்ஷிப் இல்லாட்டி ஃபேக் பாண்டிங்ஸ். இப்போ உதாரணமாக ஒரு ஆஃபீஸில் ஒரு நாலு பேர் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. புதுசாக வந்த மேனேஜரு சரி கிடையாது, அவருக்கு கொஞ்சம் கூட வந்து டேலண்ட்ஸே கிடையாது, அவருக்கு சரியாக அந்த லாங்குவேஜ் நாலேஜே கிடை கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் நாம் என்ன பண்ணுறோம், அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நாமளும் அந்த மேனேஜரை ரொம்ப தரம் தாழ்த்தி பேசுகிறோம். ஆமாம் ஆமாம், அவருக்கு எந்த நாலேஜுமே கிடையாது, அவருக்கு கொஞ்சம் கூட லாங்குவேஜ் நாலேஜ்ன்றது தெரியவே தெரியாது, இந்த வேலைக்கு அவர் கொஞ்சம் கூட ஃபிட்டே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம பேசுகிறோம். இப்படி பேசும்போது நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? நம்ம எல்லாம் சேர்ந்து பேசுகிறோம் இல்லையா, ஒரு நாலு பேர் கூட. இந்த நாலு பேர் நம்மளோட சேர்த்து நம்ம அஞ்சு பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸு, நம்மலாம் வந்து உயிர் நண்பர்கள், அதனால தான் வந்து ஒன்றா சேர்ந்து ஒருத்தரை பற்றி பேசுகிறோம், நம்மளோட கருத்துக்கள்லாம் ஒன்றா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து தவறாக நம்மளை நாமே மதிப்பிட்டுருக்குறோம். இதன் மூலயமா நம்ம ஆஃபீஸில் நம்ம ஒரு நல்ல சரௌண்டிங்ஸில் இருக்கோம், நல்ல ஒரு திக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இல்லாட்டி ஒரு நல்ல நட்பு வட்டாரத்தில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு எண்ணம் தோணும். ஆனால் இது உண்மையா? என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? இது உண்மை கிடையாது. இது வந்து ஒரு செயற்கையான ஒரு நட்பு வட்டாரம் மாதிரியான ஒரு மாயை. ஒருத்தரை நம்ம தரம் தாழ்த்தி பேசும்போது உருவாகிற அந்த நட்பு எப்படி ஒரு நல்ல நட்பா, பலம் வாய்ந்த நட்பா இருக்க முடியும்? ஒரு லைஃப் லாங் கண்டினியூ பண்ணக்கூடிய ஒரு நட்பு வட்டாரமா எப்படி இருக்க முடியும்? ஒருத்தரை நம்ம தரம் தாழ்த்தி உருவாக்கிக்கிற, தரம் தாழ்த்தி பேசுறதன் மூலயமா உருவாக்கிக்கிற நட்பு எப்படி ஒரு பலமான நட்பா இருக்கும்? நாளைக்கு நாம இல்லாதப்ப அந்த மிச்சம் இருக்கிற நாலு பேரு நம்மளை பத்தி பேச மாட்டாங்க அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம்? கண்டிப்பா அதுல ஒருத்தர் இல்லாதப்ப அந்த ஒருத்தரை பத்தி அந்த நாலு பேர் சேர்ந்து குறை பேச போறாங்க. இது ஒரு நல்ல ஒரு நட்பு வட்டாரமே கிடையாது. இதுதான் ஃபேக் பாண்டிங். இப்ப அடுத்ததா பொய்யா நம்மள நாமளே பெருமை பேசிக்கிறது. நம்மளை பத்தி நம்மளே வந்து நம்ம ரொம்ப பெரிய ஆளு, நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி பெருமிதம் கொள்றது. இது ரெண்டாவது காரணம். இது எப்படி தெரியுமா? இப்ப அடுத்தவங்கள நம்ம நம்மளை விடவும் அவங்கள வந்து குறைவா காட்டி நம்ம மேல நமக்கு நாமே ஒரு போலியான நம்பிக்கையை வந்து உருவாக்கிக்கிறோம், ஒரு பெருமையை வந்து தேடிக்கிறோம். இப்ப இது எதை காட்டுதுன்னு சொல்லுங்க? நம்ம ஆழ் மனசுல நம்மளை பத்தி இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை தான் காட்டுது. இப்போ ஒருத்தவங்களை பத்தி நம்ம எதுக்காக குறை பேசணும்? அவங்க கிட்ட இருக்க ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து நமக்கு உள்ளுக்குள்ள ஏற்படுற பொறாமை குணம் அப்படின்னு சொல்லலாம். இதை பொறாமைன்னு சொல்லலாம், இல்லாட்டி நம்மளை நாமளே தாழ்த்திக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லலாம். பொறாமை குணம் எங்கிருந்து ஏற்படுதுன்னு சொல்லுங்க. இப்ப அவங்க கிட்ட இருக்க வசதியை பார்க்கும்போது, இல்லாட்டி இப்ப நம்ம ஆஃபீஸ்ல அவங்க ஒரு உயர்ந்த பதவியில இருப்பாங்க, அந்த பதவிக்கு நம்மளால வர முடியலையே அப்படின்றத நினைக்கும் போது, ஸோ இந்த இடத்துக்கு அவங்க இருக்கிற அந்த பொசிஷனுக்கு நம்மளால வர முடியல, அவங்களோட வசதிக்கு நம்மளால வர முடியல, இவங்களுக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்கே, இவங்கள விட்டா இன்னுமே நல்லா வளர்ந்துருவாங்களே, நல்ல டேலண்ட்ஸ் இருக்கே, இந்த அளவுக்கு டேலண்ட்ஸ் நமக்கு இல்லையே அப்படின்ற இந்த எண்ணங்கள்லாம் நமக்கு ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம அவங்கள பற்றி குறைய பேச ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி குறை பேசுறது மூலயமா அவங்களுக்கு வந்து அந்த டேலண்ட்ஸ்க்கு தகுதியானவங்களே கிடையாது, அந்த வசதிக்கும் தகுதியானவங்களே கிடையாது, அவங்களுக்கு எந்த நாலேஜுமே கிடையாது, எனக்கு தான் அதுக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம மற்றவங்க கிட்ட பெருமையாக நம்மளை நாமளே வந்து சொல்லிக்கிறோம். ஆனால் உண்மையாக நம்மளோட மனசாட்சிக்கு தெரியும், அவங்கள மாதிரி ஒரு வளர்ச்சி நிலைக்கு நம்மளால வர முடியலையே அப்படின்றதுக்காக நம்மளோட தாழ்வு மனப்பான்மையை எப்படியாவது மறைச்சி நம்மளை நாமளே வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணிக்கிறதுக்கு, உயர்த்தி காட்டிக்கிறதுக்காக நம்ம அடுத்தவங்கள பத்தி குறைய பேசிக்கிறோம். மற்றவங்க முன்னாடி பேசுறது மூலியமா எல்லாரும் நம்மளை பெருமையா நினைப்பாங்க. ஸோ அந்த பர்சன், அந்த குறைய பத்தி பேசுறோம் இல்லையா, அந்த பர்சன் வந்து ஒரு தாழ்ச்சி நிலைக்கு சென்றுடுவாரு அப்படின்னு நாமளே தப்பு கணக்கு போட்டுக்கிறோம். ஒரு ஆய்வோட அறிக்கையின்படி ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பத்தி குறைய பேசுறதுக்காக ஒரு மணி நேரம் வந்து செலவு பண்றானா. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை மணி நேரம்? இப்போ இத்தனை மணி நேரத்தையும் நம்மளோட வாழ்க்கையில நம்ம வந்து வீணாக்கிட்டு இருக்கோம். இப்ப இத்தனை மணி நேரத்தை நம்ம வேற எதுக்காவது செலவு பண்ணியிருந்தா நம்மளோட திறமைய வெளிக்காட்டுறதுக்கு, நம்மளோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு, நம்மளோட குழந்தைங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு, நம்மளோட இந்த வீட்டோட மேம்பாட்டிற்கு, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக, நல்ல விஷயத்த ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறதுக்காகவோ, நமக்கு தெரியாத ஒரு நல்ல விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தி இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கும்? என்னைக்காவது யாராவது யோசிச்சதுண்டா? இந்த இடத்துல தான் நம்மளோட முதல் தோல்வி ஆரம்பம் ஆகுது. தேவையில்லாம நம்ம அடுத்தவங்கள பத்தி யோசிக்கிறது மூலியமாகவும், அடுத்தவங்கள பத்தி பேசுறது மூலியமாகவும், அடுத்தவங்க கிட்ட இருக்கிற குறைய பத்தி பேசுறது மூலியமாகவும் நம்மளோட நேரத்தையும் நம்மளோட நாலேஜ், நம்மளோட நல்ல ஒரு டேலண்ட்ஸையும் நாம நாமளே வந்து விரயமாக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த குறை பேசுகிற பழக்கம் எப்படி ஒருத்தவங்கள ஆழமாக பாதிக்குது, இல்லாட்டி அவங்களோட லைஃப்பை எப்படி அழிக்குது அப்படின்றத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் எடுத்ததும் ஆக்கத்திறன் அழிவு, தோல்வியின் ஆரம்பம். இந்த ஆக்கத்திறன் அழிவு தான் நம்மளோட முதல் தோல்விக்கு ஆரம்பமாக அமையுது. ஆக்கத்திறன் அழிவுனா என்ன? நமக்குள்ள இருக்கிற ஒரு நாலேஜ். இப்போ ஒரு பொருளை இப்போ சமைக்கணும்னா கூட நமக்கு அதுக்கான நாலேஜ் இருக்கு இல்லையா? புதுசாக ஒரு பொருளை உருவாக்குறது, புதுசாக ஒரு விஷயத்த கற்றுக்கிறது, ஒரு தொழில்நுட்பத்தை வந்து கற்றுக்கிறது, ஒரு எடிட்டிங் வந்து கற்றுக்கிறது, சமையல் குறிப்புகள், இல்லாட்டி வந்து ஒரு டெக்கரேஷனை பற்றின நாலேஜ், இந்த மாதிரி புதுசாக உருவாக்கக்கூடிய ஒரு திறன் எதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த புதுசாக யோசிக்கிற திறன், அந்த ஐடியா இருந்தால் தான் ஒரு வேலையை நம்மளால் பண்ண முடியும். இந்த ஆக்கத்திறன் வந்து அழிக்கப்படுது இந்த மாதிரி குறைய பற்றி நம்ம பேசும்போது. ஏன்னா ஒருத்தவங்களை பற்றி இருக்கிற நம்ம குறைய பற்றியே பேசிக்கிட்டே இருக்கோம், நம்ம வேற எதையும் நம்ம யோசிக்கிறதே இல்லை. வேறு ஏதாவது நம்ம ஒரு தொழிலை கற்றுக்கலாம், இல்லாட்டி வந்து இப்போ நிறைய தொழில்நுட்பங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிட்டே இருக்குது இந்த உலகத்தில். ஸோ அதை பற்றின நாலேஜ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நியூஸ் பேப்பர் வாசிக்கிறது மூலியமாக கூட நம்ம எவ்வளோ நாலேஜை வந்து கெயின் பண்ணிக்க முடியும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு ரெண்டு நண்பர்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க. விபின் மற்றும் கௌதம், நம்மளே ஒரு நேம் ஒன்று வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பேரும் வேலைக்கு வந்து போகிறாங்க. வேலைக்கு சேர்ந்த பிறகு விபின் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஆஃபீஸில் இருக்கவங்க மற்றவங்கள பற்றி இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க எங்கேருந்து வராங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட பர்சனலான டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு, அவங்கள பற்றி புறம் பேசிக்கிட்டு, அவங்கக்கிட்ட இருக்கிற குறையெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு, நேற்றுக்கு நான் அவங்கள அங்கே பார்த்தேன், அவங்களோட ஒர்க்கு சரியில்லை, அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சரியில்லை இப்படின்ற மாதிரி டெய்லியும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சக ஊழியர்களை பற்றி குறை பேசுறதுலேயே அவரோட கான்சன்ட்ரேஷன் வந்து போயிட்டே இருக்குது. இந்த கௌதம் என்ன பண்ணுறாரு, அவங்க ஆஃபீஸில் புதுசாக ஒரு தொழிலை வந்து ஒரு தொழில்நுட்பத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ அதை வந்து கற்றுக்கிறதுலையும் அதை எப்படிலாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அது எப்படிலாம் வந்து சக்ஸஸ்க்கு வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுலையும் அவரோட நேரத்தை வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நாட்கள் இப்படியே போயிட்டே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இந்த அலுவலகத்தோட மேலதிகாரி என்ன பண்றாருன்னா, இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் ப்ராஜெக்ட் ஒன்று கொடுக்குறாரு. இந்த ப்ராஜெக்டை நம்ம ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்டை இதை ஒரு ஒரு வாரத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விபின் என்ன பண்றாரு, அந்த ப்ராஜெக்டை வச்சுக்கிட்டு அவர் எதுவும் புதுசாக அந்த தொழில்நுட்பம் எதையும் கற்றுக்கிறதுல அவர் ஆர்வம் காட்டாததால அவருக்கு பெருசாக எந்த நாலேஜும் இல்லவே இல்லை. கௌதம் என்ன பண்றாரு, இவங்க கொடுத்த ப்ராஜெக்டை அந்த ஒரு வாரத்தில் அந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்து எடுத்துட்டு வந்து மேலதிகாரி கிட்ட சப்மிட் பண்ணிடுறாரு. இதனால ரொம்பவே மகிழ்ந்து போன அந்த மேலதிகாரி என்ன பண்றாருன்னா, கௌதம்க்கு பதவி உயர்வு கொடுக்குறாரு. நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து ரொம்பவும் சிறந்த வேலையாள் அப்படின்னு சொல்லி பாராட்டவும் செய்கிறாரு. அவருக்கு நல்ல சம்பளம் உயர்வும் கொடுக்குறாரு. ஆனால் விபின் என்ன பண்றாருன்னா, அந்த ப்ராஜெக்டே முடிக்காம, அவருக்கான அந்த நாலேஜே கிடையாது இல்லையா, அந்த ப்ராஜெக்டை முடிக்காம இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு தனக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்லி கேட்குறாரு. அதே சமயம் விபின் கூட இருந்த அந்த டீம்மேட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மேலதிகாரிகள் கிட்ட விபினுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது, விபினோட இந்த அஜாக்கிரதையால தான் எங்களால் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி விபின் மேல ஒரு புகாரை வந்து கொடுக்குறாங்க. இதனால கோபப்பட்ட மேலதிகாரி என்ன பண்றாருன்னா, விபினை வேலையிலிருந்து நீக்கிடுறாரு. விபினுக்கு உண்மையாவே அந்த ப்ராஜெக்டை முடிக்கக்கூடிய அந்த டேலண்ட்ஸ் இருந்தாலும் கூட அவர் தினமும் மற்றவங்களோட சேர்ந்துக்கிட்டு அடுத்தவங்களை பத்தி குறைய பேசுறதுக்கும் புரளி பேசுறதுக்கும் அவரோட நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டே இருந்தாரு. புதுசா ஒரு தொழில்நுட்பத்தை கத்துக்கிறதுக்கான எந்த ஒரு முயற்சியும் அவரு எடுக்கவே இல்லை. இது மட்டும்தான் காரணமா அவர் யார் கூடலாம் சேர்ந்து அடுத்தவங்களை பத்தி புரளி பேசினாரோ அவங்களே கடைசி நேரத்துல அவருக்கு எதிரா குற்றச்சாட்டும் வச்சுட்டாங்க. இது கேட்கறதுக்கு ஒரு கதையா இருந்தாலும் இதே மாதிரி சம்பவங்கள் இப்ப பார்த்துட்டு இருக்க நீங்க வேலை செய்யற அலுவலகத்துல நிச்சயமாக ஒரு இடத்துலயாவது இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கும். ஸோ இது மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்?
நாம நம்மளோட வாழ்க்கையை பத்தி யோசிக்காம, நம்மளோட வாழ்க்கைய முன்னேற்றத்துக்கு எப்படி கொண்டு போகணும் அதை பத்தி சிந்திக்காம, அடுத்தவங்க வாழ்க்கையில அதிகமா கவனம் செலுத்தி அவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்க குறைகள்லாம் மத்தவங்க கிட்ட புரளி பேசிக்கிட்டு இந்த மாதிரி செய்யறதால நம்மளோட இலக்குகளை நம்மளால அடைய முடியாம போயிடுது. நம்ம பயணிச்சிட்டு இருக்க அந்த முன்னேற்றத்துக்கான பாதையை விட்டு நம்ம விலகி போயிடுறோம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. இந்த மாதிரி வேலையை விட்டு நீக்கிட்ட பிறகுதான் ஒரு சிலருக்கு அந்த பாதையை விட்டு விலகி போயிட்ட பிறகுதான் நம்ம புரளி பேசுறோம் இல்லையா, அவங்க பாட்டுக்கு அவங்களோட வேலையை பார்த்துட்டு அவங்க முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம பேசிக்கிட்டு அதே இடத்துலதான் இருக்க போறோம். அதனாலதான் அடுத்தவங்களை பத்தி நீங்க பேசுற குறையானது உங்களோட வாழ்க்கையோட தோல்விக்கு ஆரம்பமா அமைஞ்சிடுது. ரெண்டாவது விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா, மனம் கெட்டு போறது. நம்ம மனம் முழுக்க எதிர்மறை எண்ணங்களால சூழப்பட்டு இருக்கிறது. இப்போ இந்த உலகத்தை ஒருத்தர் பாக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவர் பார்க்கும்போது இந்த உலகம் எப்படி இருக்குன்றத அவருக்கு காட்டுமா, இல்லாட்டி அவரோட எண்ணம் எப்படி இருக்குன்றத காட்டுமா? நாம எந்த எண்ணத்தோட இந்த உலகத்தை பார்க்குறோமோ அதுவாதான் இந்த உலகமும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்ம நல்ல எண்ணத்தோட இந்த உலகத்தை பார்க்கும்போது எல்லாமே நம்ம சுத்தி இருக்கிற எல்லாமே நமக்கு நல்லதாவே தெரியும், பாசிட்டிவாவே தெரியும். நம்ம அதுவே ஒரு கெட்ட எண்ணத்தோட ஏதோ ஒரு குறைய கண்டுபிடிக்கிற எண்ணத்தோட பார்க்கும்போது இந்த உலகத்துல இருக்க எல்லாமே ஒரு குறைபாட்டோட இருக்க மாதிரியே, எதுவுமே சரியில்லை அப்படின்ற எண்ணத்தோட தான் தோணும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபங்க்ஷன்னா என்ன, எப்படியும் நல்லா அலங்காரம் பண்ணி நிறைய ஆடல் பாடல்களோட நிறைய சொந்த பந்தங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு நல்லா சிரிச்சு சந்தோஷமா பேசி ஆடி விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி குறை பேசுறவங்களுக்கு அந்த விழாவில் பத்து நல்ல விஷயம் இருந்தா கூட அவங்க கண்ணுக்கு எங்கேயாவது ஒரு சின்ன குறை தான் வந்து தெரியும். ஏன்னா அவங்களுக்கு குறைய பார்த்து பார்த்தே பழகி போச்சு. அதனால எங்காவது ஒரு இடம் வந்து குறைய கண்டுபிடிக்கலாமா, அதை வச்சு அந்த விழாவை வந்து விமர்சிக்கலாமா அப்படின்ற மாதிரியே யோசிப்பாங்க. ஏன்னா நீங்க எப்பவும் குறைய பத்தி பார்த்து பார்த்தே குறைய பத்தி பேசி பேசியே உங்க மூளை அதுக்கு தானாகவே பழக்கப்பட்டுடும். அதனால ஒரு விழாவில் ஒரு நூறு விஷயம் நல்லதா இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு விஷயம் வந்து குறையா இருக்குமா அப்படின்றத மாதிரி பார்த்து அதை வந்து மிகைப்படுத்தி அதை ஒரு சண்டையா கூட சிலர் வந்து மாத்திடுவாங்க. இதனால என்ன ஆகும், இந்த எதிர்மறை எண்ணங்கள் திரும்ப திரும்ப உங்க மனசுக்குள்ள வரும்போது நீங்க எப்போதுமே ஒரு விதமான கோவத்தோடோ இல்லாட்டி மன அழுத்தத்தோடவோ இருப்பீங்க. நீங்க பேசின விஷயம் உங்களுக்கே தெரியாம உங்களோட மன நிம்மதியை கெடுக்கும், உங்களை வந்து அதிகமா பாதிச்சுட்டே இருக்கும். இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரியறதே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து மறைமுகமான பாதிப்புகளா வந்து நமக்கு இருக்கும்.
மூன்றாவது விளைவு என்னன்னு பார்க்கலாமா? தனிமைப்படுத்தப்படுதல். அதாவது உங்க மேல மற்றவங்களுக்கு நம்பகத்தன்மை வந்து இழக்கிறது. இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா இருக்கும். நீங்க ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தரை பத்தி குறை பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆப்போசிட்ல இருக்க நபர் மனசுல என்ன தோணும்னா, இவரு என்னை பத்தியும் இதே மாதிரி தானே இன்னொருத்தர்கிட்ட பே போயிட்டு குறை பேசுவாரு அப்படின்ற மாதிரி தோணும். இதனால என்ன நடக்கும்? உங்க மேல யாருமே முழுசா நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. உங்ககிட்ட உண்மையான ரகசியங்களை சொல்லவும் மாட்டாங்க. உறவுகளோட பலம் குறையும் போது ஒரு கட்டத்துல எல்லாருமே உங்களை விட்டு விலகி போவாங்க. ஆரம்பத்துல என்னவோ குறை பேசப்பட்டவர் தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி தோணும். அதாவது நீங்க யாரை வந்து குறை பேசுனீங்களோ அவர் வந்து தனிமையா இருக்க மாதிரி நமக்கு வந்து தோணும். நம்ம எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அவரை வந்து தனிமைப்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா மத்தவங்களை பத்தி குறை பேசின நீங்க தான் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு தனிமையா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு ரப்பர் பந்து வந்து தூக்கி அடிக்கிற மாதிரி தான். நம்ம ஒருத்தர் மேல தூக்கி அடிக்கிறோம், ஆனா அது திருப்பி நமக்கே தான் திரும்பி வரும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம ஒருத்தவங்களை பத்தி குறைய மத்தவங்க கிட்ட பேசுறோம், அவங்களோட தரத்தை தாழ்த்துறதுக்காக. ஆனா அதன் மூலியமா நம்மளோட தரம் தான் தாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லை. இப்போ இந்த குறை சொல்ற பழக்கத்துல இருந்து எப்படி நம்மள நம்ம மாத்திக்கிறது, அதாவது இந்த கேரக்டரை எப்படி நம்ம மாத்திக்கிறது? இப்போ ஒருத்தவங்க கிட்ட இருக்கிற குறைய அவங்க கிட்ட நம்ம நேரடியா சொல்லாம அதை சரி பண்றதுக்கான வழியை வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லணும். இப்போ ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு நீங்க அன்னைக்கு அப்படி பேசியிருக்க கூடாது, நீங்க அன்னைக்கு அப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாது, உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து சரி கிடையாது, நீங்க வீட்டை வந்து சரியாவே பாத்துக்கல, வீட்டை வந்து கிளீனா வச்சுக்கல, தப்பு உங்க மேலதான், இந்த மாதிரிலாம் நேரடியா சொல்ற பழக்கத்தை வந்து நம்ம விட்டுடணும். அதுக்கு தீர்வு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த தீர்வை வந்து நம்ம அவங்க கிட்ட சொல்லணும். நீங்க இந்த மாதிரி செஞ்சிருந்தா இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் ஆயிருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன குழந்தை ஸ்கூல்ல நடந்த டெஸ்டோட அந்த மார்க் ஷீட் வந்து எடுத்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பதுக்கு ஒரு நாற்பத்தெட்டு மார்க்கு எடுத்திருக்காங்க. பெரும்பான்மையான வீட்டில் இருக்க அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, அம்மாக்கள் அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்க, ஏன் ஐம்பதுக்கு ஐம்பது மார்க் எடுக்கல, நீ என்ன பண்ணிட்டு இருந்த, இந்த ரெண்டு கேள்விக்கு உன்னால ஆன்சர் பண்ண முடியலையா, எவ்வளோ சிம்பிளான கொஷின் இது அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைய வந்து ரொம்ப திட்டுவாங்க. இப்போ அந்த குழந்தை மனசுல என்ன தோணும், நம்ம நாற்பத்தெட்டு மார்க் எடுத்திருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், இதுக்கே நம்ம நைட்டு பகலாக படிச்சிருப்போம், ஆனால் அதை அப்ரிஷியேட் பண்ணாமல் நம்மளை இப்படி திட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி நம்ம மேலே ஒரு பய உணர்வு தான் ஏற்படும். பய உணர்வு. அதனால அடுத்த டைம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்குவாங்க. நமக்கு ஏதாவது தவறு செஞ்சா கூட நம்ம கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க, அதை எப்படிலாம் மறைக்கலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கான காரணங்கள் வந்து தேடுவாங்க. அதுவே அந்த நாற்பத்தெட்டு மார்க் எடுத்திருக்கும் போது பரவாயில்லையே, சூப்பரா எடுத்திருக்கீங்களே, ஐம்பதுக்கு நாற்பத்தெட்டு மார்க், எவ்வளோ பெரிய மார்க்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணி ஹக் பண்ணி அவங்களுக்கு வந்து கங்க்ராச் பண்ணிட்டு, இப்போ இந்த விட்டு போன ரெண்டு மார்க்கு எதனால விட்டு போச்சு, சரி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்களோடவே சேர்ந்து, ஓகே இதுக்கு ஆன்சர் இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான், பரவாயில்ல, நீ நெக்ஸ்ட் டைம் வந்து சூப்பராக பண்ணுவ, நாற்பத்தெட்டு மார்க் எடுத்திருக்க, இந்த ரெண்டு மார்க்கெல்லாம் உனக்கு வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணும்போது அவங்க இன்னுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ அடுத்த முறை என்ன பண்ணுவாங்க, நம்மளோட பாராட்டுக்காகவே எப்படியாவது படித்து அந்த ஐம்பதுக்கு ஐம்பது மார்க் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியே முயற்சி பண்ணுவாங்க. நம்ம கிட்ட வந்து மறைக்கக்கூடாது அப்படின்ற எண்ணமும் அவங்களுக்கு வந்து நல்ல பழக்கமும் ஏற்பட ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இருக்க எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும், மற்றவங்க கிட்ட இருக்க எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் நம்ம ஒரு சொல்யூஷனை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம மேலே வந்து தவறான எண்ணம் வராது, நம்மளோட எண்ணங்களும் தவறான பாதையை நோக்கி போகாது, அதாவது குறை சொல்கிற அந்த கேட்டகரிக்கு வந்து போகாது. இப்போ ரெண்டாவது, இப்போ நீங்க ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட வந்து குறை பேச போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லாட்டி மூன்றாவது ஒரு நபர் வந்து உங்ககிட்ட இன்னொருத்தரை பத்தி, அவரோட நண்பரை பத்தியோ உறவினர்கள் பத்தியோ உங்ககிட்ட வந்து புறம் பேச வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமு உங்க மனசுக்குள்ள நீங்களே இந்த கேள்வியை கேளுங்க. இப்போ நம்ம பேச போறது உண்மையான விஷயமா அப்படின்றத கேளுங்க. ரெண்டாவது, இதை பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமா, இதை நம்ம இப்பயே பேசியே ஆகணுமா, இல்லை இது நமக்கு அவசியமா, இதனால நமக்கு என்ன யூஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கணும். மூன்றாவது, இப்போ நம்ம பேச போறது அந்த சம்மந்தப்பட்ட நபரை பத்தி நல்ல விஷயம் பேச போறோமா இல்லாட்டி கெட்ட விஷயம் பேச போறோமா அப்படின்ற கொஷினை வந்து கேட்டுக்கோங்க. இப்போ இந்த மூணு விஷயத்துல ஏதாவது ஒரு கேள்விக்காச்சும் உங்களுக்கு வந்து கிடையாது, இது பேச வேண்டிய அவசியமே இல்லை, அந்த நபரை பற்றி நம்ம தவறாக தான் பேச போகிறோம் அப்படின்னு ஒரு ஆன்சர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நெகட்டிவாக ஒரு ஆன்சர் நம்ம மனசுக்கே நம்ம மனசாட்சி சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போவே அந்த பேச்சை வந்து நிறுத்திடணும். அதுக்கு மேலே அந்த பேச்சை வந்து நம்ம தொடரக்கூடாது. சப்போஸ் மூன்றாவது ஒரு நபர் உங்ககிட்ட பேச வந்தாலும் இந்த பேச்சை நீங்கள் இதோட நிறுத்திக்கோங்க, நம்ம வேற ஏதாவது பேசலாமே, இதை பேச வேண்டிய அவசியமே இப்போ கிடையாதே அப்படின்னு சொல்லி நம்ம அந்த நிமிஷமே அதை ஸ்டாப் பண்ணும்போது தேவையில்லாத உறவு சிக்கல்கள் ஏற்படுறது, மன அழுத்தம் ஏற்படுறது, தேவையில்லாத பழிக்கு ஆளாகிறது, இது எல்லாத்தையும் நாமளே வந்து தடுத்து நிறுத்திடலாம். இப்போ அடுத்ததா, இப்போ மூன்றாவது ஒரு நபர் நம்மளை பத்தி குறை பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பத்தி பேசுறாங்க. இந்த குறை பேசுற விஷயம் நம்ம வேற யார் மூலியமா நமக்கு தெரிய வருது, இல்லை நம்மளை பத்தி புறம் பேசியிருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தெரிய வரும்போது அது எப்படி நம்மளை பாதிக்காம இருக்கிறது, இந்த பாதிப்புல இருந்து எப்படி நாம மீட்டுக்கிறது. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், நாம அடுத்தவங்களை எப்படி பேசாம இருந்துக்கிறது, அதனால என்னென்ன அழிவுகள்லாம் வருது அப்படின்ற மாதிரி பார்த்தோம். இப்ப அடுத்தவங்க நம்மளை பத்தி குறை பேசும்போது நமக்கு வலிக்க தானே செய்யும். ஸோ அது வந்து வலி இல்லாம நம்மளை எப்படி நாம பாதுகாத்துக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போறோம். இப்போ ஒருத்தவங்க உங்களை பத்தி ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்க காதுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை என்ன, அதை எடுத்த உடனே நம்பாம இது உண்மையா அப்படின்றத யோசிக்கணும்.
பெரும்பாலும் இந்த மாதிரி குறை பேசுகிறவங்க எப்படி பேசுவாங்க? தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவங்க கிட்ட இருக்க அவங்களோட பொறாமை குணத்தையும் அவங்களோட இமேஜினேஷனையும் வந்து சேர்த்து வச்சு ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும் உண்மையை வச்சு பேசியிருப்பாங்க. இப்போ அந்த ஒரு பர்சன்டேஜ் உண்மையை நம்ம பார்க்கலாம். மீதி இருக்க தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் அந்த எதிர்மறையான குப்பைகளை வந்து நம்ம தூக்கி போட்டுடணும். ஏன்னா இது அவங்களோட கருத்து மட்டும்தான், அவங்களோட பொறாமையான குணம், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, நம்மளோட முன்னேற்றத்தை பார்க்க பிடிக்காம, நம்மளோட வளர்ச்சியை பார்க்க பிடிக்காம, நம்மளோட சந்தோஷத்தை பார்க்க பிடிக்காம பொறாமையினால அவங்க உருவாக்கிக்கிட்ட ஒரு வெற்று கதை மட்டும்தான் அது. அதுக்காக நம்ம ரியாக்ட் பண்ணி நம்மளோட நிம்மதியை நம்ம கெடுத்துக்கணுமா? ஒருத்தவங்க உங்க மேல குறை சொல்றாங்கன்னா அது பெரும்பாலும் உங்களால இருக்காது. அவங்க நிம்மதியா வாழ முடியல, இல்லாட்டி அவங்களுக்குள்ள இருக்க ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை, அவங்களால சந்தோஷமா இருக்க முடியல. சந்தோஷமா இருக்கிறவங்கள பார்த்தாலும் அவங்களால நிம்மதியா இருக்க முடியல. வாழ்க்கையில சாதிச்சுட்டே இருக்கவங்களும் முன்னேறிட்டே இருக்கவங்களையும் பார்க்கும்போது இந்த மாதிரி குறை சொல்றவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ஏதாவது ஒரு பொருளையை வந்து கிளப்பி விட்டுருவாங்க. அதனால நீங்க இது அவங்களோட பேச்சு, இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, அவங்களோட பேச்சு ஒருபோதும் என்னை வந்து பாதிக்காது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிட்டு அதை அப்படியே இக்னோர் பண்ணிக்கிட்டு நம்ம பாதையில நம்ம பயணிச்சு போய்கிட்டே இருக்கணும். நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்க நம்மளை பத்தி பேசுற குறையானது ஒரு கத்தியை வந்து அவங்க தூக்கி நம்ம மேல எறிகிற மாதிரி தான். அந்த எண்ணத்தால வர அந்த கத்தி நம்மளை நிஜமாவே காயப்படுத்த போதா, அதோட வலியை நம்ம அனுபவிக்க போறோமா, இல்லாட்டி அதை அப்படியே இக்னோர் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க போறோமா அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. அதை நீங்க முழுசா உள்வாங்கிக்கும் போது அதோட வலியை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுவே அதை நீங்க இக்னோர் பண்ணிட்டு கடந்து போகும்போது அந்த வலியை நம்ம அனுபவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க அந்த வலியை அவங்களாவே அனுபவிப்பாங்க. நீங்க எப்பவுமே மத்தவங்க கிட்ட பேசும்போது உங்களோட ஃபோக்கஸ் என்ன, அதாவது உங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்தை பத்தியும், எந்த இலக்கை நோக்கி நீங்க ஓடிட்டு இருக்கீங்க, எப்ப அதை ரீச் பண்ண போறீங்க, அதுக்கு என்னெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத மட்டுமே நீங்க மத்தவங்க கிட்ட பேசுங்க. இந்த எதிர்மறையான சில இந்த வாக்குவாதங்கள், இந்த குறை சொல்றது, புறம் பேசுறது, இதெல்லாம் வந்து நம்ம தப்பிக்கணும்னா இதுதான் ஒரே ஒரு வழி. அது மட்டும் இல்லாம நம்ம வளர்ச்சிக்கான வழியும் இது மட்டும்தான். உங்களை பத்தி பேசுறவங்கள நினைச்சு நீங்க கவலைப்படுற ஒவ்வொரு நிமிஷத்தையும் உங்களுடைய வெற்றிக்கான பாதையை நோக்கி செலவு பண்ண ஆரம்பிங்க. அவங்கள பத்தியே சிந்திச்சுட்டு இல்லாம நம்ம எப்படி நம்மளோட இலக்கை அடையிறது அப்படின்றத யோசிச்சு அதுக்கான டைமிங் வந்து ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க. உங்க வேலைய, உங்க தொழிலை, உங்க இலக்குகளை மட்டும் பேசுங்க. யாராவது உங்கள்கிட்ட வந்து அந்த ஆள் உங்களை பத்தி இப்படி பேசுனாங்க, அப்படி பேசுனாங்க, அப்படி இப்படின்னு சித்தரிக்கும் போது, ஓ அப்படியா, சரி நான் இப்பவே வந்து அடு அதுக்கான ரியாக்ஷன் பண்றேன், அதுக்கு வந்து வரைஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு போறேன் அப்படின்னு இல்லாம, சரி அப்படியா, சரி பேசிட்டு போட்டோம், அப்புறமா இதை பத்தி நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
அப்பவே இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடுங்க. முற்றுப்புள்ளி வச்சுட்டு நீங்க யார் என்ன பேசினாலும் அதிலெல்லாம் காதுலே வாங்கிக்காம வேகமா உங்களோட முன்னேற்றத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. உங்களோட இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்க வேகமா முன்னேறும் போது உங்களை நோக்கி வந்த அந்த எதிர்மறையான பேச்சுக்கள் எல்லாம் இரைச்சலா மாறிடும். நீங்க வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டே இருங்க. ஆனா உங்களை பத்தி குறை சொன்னவங்க குறை சொல்லிக்கிட்டு அதே இடத்துல அடுத்தவங்களோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு வயித்தெரிச்சலோட எந்த வித வளர்ச்சியும் இல்லாம எதற்குமே பயன் இல்லாம அதே இடத்துல அப்படியே இருக்க போறாங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் இந்த டாபிக்கை பத்தி நம்ம பேசியிருப்போமா? இதை ஒரே வரியில சொல்லணும்னா, நாம ஏன் அடுத்தவங்க குறைய பத்தி பேசுறோம்னா, நம்ம கிட்ட இருக்கிற நம்மளோட சொந்த குறைய பாக்குறதுக்கு நாம பயப்படுறது தான் இதுக்கு காரணம். நம்மளோட சொந்த குறைய நிறையா மாத்தி அதை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம எடுத்துக்கிற தயக்கம் தான் இதுக்கு காரணம். நமக்குள்ள இருக்கிற தாழ்வு மனப்பான்மை தான் இதுக்கு காரணம். நம்மளோட எனர்ஜி, நம்மளோட கவனத்தை எல்லாத்தையும் நம்ம அடுத்தவங்க மேல செலுத்திட்டு அவங்க மேல இருக்கிற கரையை தான் நம்ம பார்க்குறோமே தவிர, அதனால நம்ம கிட்ட இருக்கிற நேரமும் எனர்ஜியும் எல்லாம் வீணா போகுது அப்படின்றத ஒருத்தருமே உணர்றதே கிடையாது. ஆனா இன்னொருத்தவங்க குறைய பேசும்போது ஒவ்வொரு வினாடியும் நம்ம வாழ்க்கையில இருக்கிற இலக்குல இருந்து ஒரு படி நாம பின்னோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரிய வரும்போது நம்ம அதை மாத்திக்கணும். அடுத்தவங்களை பத்தி நம்ம குறைகளா பேசுறது நம்மளோட சொந்த தோட்டத்துல இருக்க செடிங்களுக்கு உரத்தை போடாம அடுத்தவங்க தோட்டத்துல இருக்க அந்த களை செடிகளை பத்தி மணிக்கணக்குல நம்ம இன்னொருத்தர்கிட்ட விவாதிக்கிறதுக்கு சமமா இருக்கும். இனிமேல இந்த களைகளை பத்தி பேசாம நம்ம நம்ம சொந்த தோட்டத்தை கொஞ்சம் உரம் போட்டு வளர்க்கலாமா? உங்களோட வாழ்க்கையை பத்தி பேசுங்க, உங்களோட இலக்குகளை பத்தி பேசுங்க, உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலத்தை பத்தி பேசுங்க. இந்த மாதிரி உங்களோட இலக்குகளை பற்றி பேசும்போது உங்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். உங்களை பத்தி குறை சொன்னவங்க அதே இடத்துல தான் இருப்பாங்க. இந்த மாற்றம் உங்கள்லேருந்தே தொடங்கட்டும். நீங்க மாறும்போது உங்களோட உலகமும் மாற ஆரம்பிக்கும். நன்றி.